அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வரக்கூடிய மகா சிவராத்திரி நாளன்று சிவபெருமானுக்கு நம்ம என்னென்ன அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம், அதனுடைய பலன்கள் என்ன, இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்யறதுக்கும் அபிஷேகம் செய்யறதுக்கும் நாம் பொருட்கள் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நம்முடைய ஆன்மா தூய்மை அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் பார்த்துட்டிங்கன்னா பால், தயிர், மஞ்சள், திருமஞ்சனம், இளநீர், தேன் இந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி சிவபெருமானுக்கு அலங்காரத்திற்கு விபூதி, குங்குமம், மஞ்சள், சந்தனம் வாங்கி கொடுக்கலாம். இதனால் நமக்கு நல்ல குணமும் பண்பும் வளரும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமானுக்கு நெய்வேத்தியம் அப்படின்னு ஒன்று செய்வாங்க. அந்த நெய்வேத்தியத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்தாலும் சரிங்க, அந்த நெய்வேத்தியத்தை நீங்களே செஞ்சுட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்தாலும் சரி, உங்களுடைய ஆயுள் அதிகரிக்கும், ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை விட இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்பவும் உகந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மகா சிவராத்திரி நாளில் தான் இரவு முழுவதும் கண் விழித்து 4 கால ஜாம பூஜை செய்வாங்க. இந்த வகையில் நீங்கள் சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமை நீங்கி செல்வ கடாட்சமும் உண்டாகுங்க. தீபம் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை தீபம் ஏற்ற முடியுமோ அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். சிவபெருமானுக்கு சுத்தமான பசுநெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு வளம் அதிகரிக்கும், ஞானம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தாம்பூலத்தை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இப்படி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான இன்பங்களையும் பெற்று திருப்திகரமான வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியுங்க. இது எல்லாமே எல்லாராலையும் வாங்கி கொடுக்க முடியாது. உங்களால் என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த பொருட்களை வாங்கி கொடுத்து இந்த மகா சிவராத்திரி நாளில் முழு மனதோட சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான நலன்களும் பெருகிறது மட்டும் இல்லாமல் வீட்டில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பொங்கி வழியும் அப்படின்னே சொல்லலாம். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.